இப்போ fifty percent of the population female. அவங்கள வந்து ஏம்மா நீ தீட்டு அப்படின்னு சொல்லியிருந்தா ஆரம்ப கால பெண் என்ன பண்ணியிருப்பாங்க? ஆமாங்க நான் விலகிக்கிறேன் நான் சொல்லியிருப்பாங்க. அடி செருப்பால யாரடா நீ தீட்டுன்னு சொல்கிற, என்கிட்ட என்னடா வந்த நீ, இதில் தானடா நீ பிறந்த, இதை பார்த்து தீட்டுன்னு சொல்லுவியாடா, என்னை தள்ளி வைப்பியாடான்னு செம்ம உதவ வந்து வச்சுருப்பாங்க. இந்த உமன் ஸ்டார்ட் பண்ணா என் கன்வீனியன்ஸுக்கு நான் ஒரே இடமா உட்காந்துருக்கேன்னு சொல்லும்போது கன்வீனியன்ஸ் வந்து இன்கன்வீனியன்ஸ் ஆகி அது ஒரு ஒடுக்குமுறை ஆகுது. அப்போ ஒரு காட்டுவாசி பெண்ணுக்கு பீரியட்ஸ் வந்ததுன்னா அமேசான் ஃபாரஸ்ட்டில் இன்னைக்கு கூட ஒரு பீரியட்ஸ் வர ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு பேர் என்னென்னா காலில் சிகப்பு கோடு ஓடுமே அவ. சில பெண்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண் ஆதிக்கத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதே பெண்ணாக தான் இருப்பாங்க. அப்போ அந்த ஆதிக்கம் செலுத்துகிற அந்த பெண் வந்து அந்த சின்ன வயசுக்கு வந்த பெண்கிட்ட சொல்லுவாங்க, இனிமேல் அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீ ஓடி ஆடி விழலாம் நினைக்காத, மற்ற மேலே எல்லாம் நினைக்காத, குதிக்கலாம் நினைக்காத, அடக்க ஒட்டக்கமாக இனிமேல் பொம்பளை மாதிரி இருக்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலை என்னன்னா we have sanitary napkins with with wings. இப்போ விமனுக்கு டோட்டல் ஃப்ரீடம், எதுல வேணா ஏறலாம், குதிக்கலாம், ஓடியாடலாம், என்ன பண்ணாலும் தேர் கம்ப்ளீட்லி ஃப்ரீ. ஸோ நம்ம எல்லாருமே வேறு வேறு ஸ்பெஷாலிட்டிலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக சானிட்டரி நாப்கின், தமிழில் சொல்லணும்னா தூய்மை துணியை பற்றி பேச போகிறோம். ஆனால் தமிழில் வந்து இந்த தூய்மை தூய்மைன்றது ஆக்சுவலி கெட்ட வார்த்தை. யாராவது திட்டணும்னா, அதுவும் பையனை திட்டணும்னா, டேய் போடா டேய் நீ ஒரு தூம துணிடா அப்படின்னு சொன்னால் it's suppose to be the greatest insult. அப்போ இப்படி நம்ம ஒரு ஒரு நல்ல வார்த்தையை கெட்ட வார்த்தையை ஆக்கி வச்சிருக்கிறதுனால அதை பற்றி பெருசாக நம்ம கலாச்சாரத்தில் பேசுகிறதே கிடையாது. இது வந்து விமன் மட்டும் பேசுகிற ஒரு ஹிடன் சப்ஜெக்ட், வெளியில் சொல்லாத ரகசியமாக ஒழிச்சு வச்சிருக்க, ஓட்டுக்கு நடுவில் ஒழிச்சு வச்சிருக்கிற ஒரு ஐட்டத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஆனால் இது கான்ட்ராஸ்ட் டு this western வேர்ல்டில் வந்து இது ரொம்ப சாதாரணமான விஷயம். எல்லா கடையிலையும் ஈவன் now நீங்கள் சானிட்டரி நாப்கின் போய் கடையில் வாங்கினீங்கன்னா அந்த பிராண்டை சொல்லி இது வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த கடைக்கார பையன் அதை ஒரு நியூஸ் பேப்பரில் பேக் பண்ணி தான் கொடுப்பாரு. நம்ம சும்மா அப்படியே எடுத்தால் கூட அவங்க கொடுக்கும்போது நம்ம நியூஸ் பேப்பரில் பேக் பண்ணி பேக் பண்ணி கொடுப்பாங்க. ஏன் ஒளிச்சு ஒளிச்சு அப்படி கொடுக்குறீங்க? நேராக தான் கொடுத்தா என்ன, எல்லாருக்கும் தெரியாது என்னன்னு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் adults. Even children should know about it. Children will ask, அம்மா அம்மா இது என்னதுன்னு ஃபஸ்ட்டு கேட்பாங்க. ஏன்னா அது பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்றதுனால. ஆனாலும் அதை ஹைட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கிறது நம்மளோட ஒரு வழி வழியாக வந்த ஒரு மரபாக இருக்குது. ஏன் அப்படி ஒரு மரபு இருக்குது, நமக்கு என்ன அப்படி ஒரு மைண்ட் பிளாக் இருக்குன்றதை நம்ம பேசணும். To break that free, first இந்த சானிட்டரி நாப்கின் ஆதி கால பெண்கள் எதை யூஸ் பண்ணாங்க? எல்லாருக்கும் எல்லா காலத்துலையும் பீரியட்ஸ் வரும் தானே. நிறைய அனிமல்ஸ்க்கு பீரியட்ஸ் வருது, டாக்ஸுக்கு பீரியட் வருது, குரங்குகளுக்கு பீரியட்ஸ் வரும், மனுஷங்களுக்கும் பீரியட்ஸ் வரும். அப்போ பீரியட்ஸ் வரும்போது அதை நம்ம எப்படி டீல் பண்ணுறோம். நம்ம கல்ச்சரில் வந்து அதை பீரியட்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம கல்ச்சரில் அதுக்கு பேர் வந்து தீட்டு. நம்ம நாங்கள்லாம் ஸ்டாண்டர்டாக கேட்போம், லாஸ்ட்டாக எப்போ உங்களுக்கு, நான் இங்கிலீஷில் தான் கேட்குறேன், லாஸ்ட் பீரியட்ஸ் எப்போ வந்ததுன்னு கேட்பேன். பட் கிராமப்புறங்களில் இருக்கிற தமிழ் மட்டும் பேசுகிற பெண்கள்கிட்ட கடைசி தீட்டு எப்போ குளிச்சிங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ நம்ம அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது, ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது, ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணும்போது அதை தீட்டு தீட்டு தீட்டுன்னு சொல்கிறோம். வை தீட்டு, அது எந்த மைண்ட் செட்டில் வந்துருக்குன்றது நம்ம யோசிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்க்ளைமர் சொல்லணும். ஒரு ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருக்குது, ஒரு கல்ச்சுரல் காம்போனன்ட் இருக்குன்னா, எனக்கு லாபம் இல்லாத ஒரு கல்ச்சுரல் காம்போனண்ட்டை நான் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். அது தீண்டமையாக இருக்கட்டும், தீட்டாக இருக்கட்டும், அடுக்குமுறையாக இருக்கட்டும், வர்ணாசிரம தர்மமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் ரெண்டு மூணு பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே தனக்கு லாபம் இருக்குன்னு நினச்சாதான் உனக்கு ஃபஸ்ட்டு கோஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் யாரும் ஒருத்தருக்கு லாபம் இல்லாமல் அவங்கள தள்ளி விடுறது, மார்ஜினலைஸ் பண்ணுறதுன்ற மாதிரி நடந்திருக்கலாமே தவிர, இந்த பிகினிங் அந்த அந்த பிலீஃப் சிஸ்டம் முதல் முதல்ல உருவாகும் போது எல்லாருக்குமே அந்த பார்ட்டிசிபேட்டிங் பர்சன்ஸ் எல்லாருக்குமே அந்த லாபம் இருந்தே தீரும், இருந்து இருக்கணும். அப்போ தான் அப்படி ஆரம்பிச்சிருக்கும். இல்லைன்னா இன்னொருத்தர் தனக்கு அவமரியாதை நடக்கிற, தனக்கு அறமீறலாக இருக்கிற, தனக்கு வாழ்வாதாரத்துக்கு எதிர்மறையாக இருக்கிற ஒரு விஷயத்த ஒரு நபர் கோஆப்ரேட்டே பண்ண மாட்டாங்க. இப்போ fifty percent of the population female, அவங்கள வந்து ஏம்மா நீ தீட்டு அப்படின்னு சொல்லியிருந்தா ஆரம்ப கால பெண் என்ன பண்ணியிருப்பாங்க? ஆமாங்க நான் விலகிக்கிறேன் நான் சொல்லியிருப்பாங்க. அடி செருப்பால யாரடா நீ தீட்டுன்னு சொல்கிற, என்கிட்ட என்னடா வந்த நீ, இதில் தானடா நீ பிறந்த, இதை பார்த்து தீட்டுன்னு சொல்லுவியாடா, என்னை தள்ளி வைப்பியாடான்னு செம்ம உதவ வச்சு வச்சிருப்பாங்க. She would not have cooperated. அப்போ அவங்க கிட்ட ஏதோ ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருந்திருக்கு, அதனால் she herself cooperated. அந்த உமன் கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா அவங்கள ஒதுக்கி வச்சிருக்க முடியாது. என்ன சூழ்நிலையில அந்த உமன் கோஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க? நம்ம எல்லாத்தையும் இன்டகிரேட் பண்ணி பார்க்கும்போது அந்த காலத்தில் சானிட்டரி நாப்கின் கிடையாது. அப்போ ஒரு காட்டுவாசி பெண்ணுக்கு பீரியட்ஸ் வந்ததுன்னா அமேசான் ஃபாரஸ்ட்டில் இன்னைக்கு கூட ஒரு பீரியட்ஸ் வர ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு பேர் என்னன்னா, காலில் சிகப்பு கோடு ஓடுமே அவ, காலில் சிகப்பு சிகப்பு கோடு ஓடும்னா அவள் சானிட்டரி நாப்கின் யூஸ் பண்ணல, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக எந்த ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணல, அதனால் அது ஓடிக்கிட்டே இருக்குது. அது ஓடுறதுனால அந்த ஏஜ் குரூப் உமன்லாம் ரீப்ரொடக்டிவ்லி ஃபிட் விமன் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அது ஒரு மார்க்கர், இந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ் வருது, இந்த பொண்ணு கருவுறும் வயதில் இருக்கிறா அப்படின்றதுக்கு உண்டான மார்க்கர். ஆனால் அந்த மாதிரி காட்டுவாசிகள் அந்த பெண்களை ஹை ஸ்டேட்டஸில் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்பில் இருக்க விமன்றதுனால அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும், அவங்கள அடையணும், அவங்க மூலயமா குழந்தை பெற்றுக்கணுன்ற அந்த வேட்கை இருக்கிறதுனால அந்த உமனுக்கு ஆக்சுவலாக ஹை ஸ்டேட்டஸ். அந்த பெண்கள் தான் வந்து நடவு நடுற பாட்டு பாடணும், அந்த பெண்கள் வந்தால் தான் அங்கே மங்களம் ஃபர்டிலிட்டி உருவாகும், அவங்க தான் ஃபர்டிலிட்டிக்கு முக்கியமான பெண்கள்னு அவங்க ரொம்ப ஹை ஸ்டேட்டஸில் வைக்கப்படுறாங்க.
அது காட்டில் இருக்கும்போது பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுகூலம் இருக்குது. செமி நாடுக்கு வரும்போது ஒரு கிராமப்புறத்தில் ஒரு வீடுன்னு ஒன்று கட்டி இருக்கும்பொழுது இந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ் வருதுன்னா அது தன் வழிஞ்சிக்கிட்டே இருக்கு அந்த ரத்தம். அப்போ அந்த பெண் என்ன நினைப்பா, அவளே என்ன நினைப்பா, எல்லா இடமும் ரத்தம் ஆச்சுன்னா நான் தானே கழுவி விடணும், இல்லை எங்கள் பின்னாடியே யாராவது கழுவி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஒரே இடமா உட்காந்துருவோம், மொத்தமாக அது ஃபினிஷ் ஆகிட்ட பிறகு ஒரேடியாக கழுவி விட்டுருவோம், கழுவுற பிஸ்னஸ் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பிகினிங் விமனே தான் நாங்கள் தனியாக ஐசோலேட் பண்ணி உட்காந்துக்கிறோம், கழுவுறதுக்கு ஈஸின்னு நினச்சிருப்பாங்க. அந்த ப்ராக்டிஸ் டெவலப் ஆகிட்ட பிறகு நீ அங்கே உட்கார வேண்டியவே தானே, அங்கே போய் உட்காரு, மாட்டுத் தொழுவத்தில் போய் உட்காரு, திண்ணையில் போய் உட்காரு, புடக்கடையில் போய் உட்காரு, கொல்லையில் போய் உட்காரு. அது கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உமன் ஸ்டார்ட் பண்ணா என் கன்வீனியன்ஸுக்கு நான் ஒரே இடமா உட்காந்துருக்கேன்னு சொல்லும்போது கன்வீனியன்ஸ் வந்து இன்கன்வீனியன்ஸ் ஆகி அது ஒரு ஒடுக்குமுறை ஆகுது. அப்போ அந்த காலகட்டம் எப்படி இருந்தது? அந்த காலத்தில் அட்டாச் பாத்ரூம் கிடையாது, பேண்டி ஜட்டின்னு ஒரு ஐட்டம் கிடையாது, ஸ்டிக்கர் பேடுன்னு ஒன்று கிடையாது, லேட்டெக்ஸ் எலாஸ்டிக்னு ஒன்று, இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இல்லை, ஃபேப்ரிக் இல்லை, காட்டன் இல்லை, அப்சார்பன்ட் மெட்டீரியல் இல்லை. இந்த காலத்தில் அந்த பெண்கள் எல்லாம் குளத்துல போய் குளிக்கணும். அப்போ அந்த ஊரில் இருக்க எல்லா பெண்களும் சேர்ந்து தான் போய் குளிப்பாங்க. ஏ நான் குளிக்க போகிறேன் நீ வரியா? ஆண்டாள் காலங்காத்தால எழுந்துச்சு குளிக்கும் போது எல்லாரும் கூப்பிடுவாங்கல்ல, நீ வரலையா நீ வரலையா, எல்லாரும் ஏந்திரிங்க, காலங்காத்தால ஏந்திரிங்க, குளிக்க போகலாம் குளிக்க போகலான்னு கூப்பிடுறாங்கன்னா எதுக்கு கூப்பிடுறாங்க? தனியாக போய் குளிச்சேன்னா எனக்கு டேஞ்சர், ஏதாவது வந்து என்னை கடிச்சிடும், பாம்பு ஏதாவது கடிச்சிச்சுன்னா, தேள் கடிச்சுன்னா, எவனா வந்து என்னை தூக்கிட்டு போயிட்டான்னா சரி கும்பலாக போய் குளிக்கலாம்னு பெண்கள் போய் குளிப்பாங்க. அப்போ எல்லாரும் குளிக்கிற இடத்துல நான் போய் அதை வந்து கண்டாமினேட் பண்ணக்கூடாது, whatever it is it's blood, அது ஒரே இடமா இருந்துட்டு போட்டோம்னு சொல்லிட்டு பெண்கள் பிகினிங்கில் அந்த காலகட்டத்தில் ஒரே இடமா ஃபினிஷ் பண்ண கதை இது. அதற்கப்புறம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் காட்டன் வந்துருச்சு, பருத்தியை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பருத்தியை நூலாக இழைச்சி துணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மிச்சம் மீதி இருக்க துணி தாவ ஃபஸ்ட்டு புடவையாக இருக்கும், அது தாவாணியாக இருக்கும், தாவாணி ஆகிட்ட பிறகு கறி துணி ஆகிட்டு கறி துணிக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு இந்த மாதிரி ஒரு தூய்மை துணியாக இருக்கும், அந்த பெண்கள் யூஸ் பண்ணுவாங்க. அது ஆண்களுக்கு தெரியக்கூடாது, சீக்கிரட்டாக இருக்கணும்னா ஓலையில் ஓலையில் ஒழிச்சு வைப்பாங்க. அதில் பெரிய பிரச்சனை என்ன வந்ததுன்னா, இந்த துணியை வந்து அவங்க டர்ட்டி கிளாத்துக்கு டர்ட்டி கிளாத்துன்னு நினச்சதுனால ஒழிச்சு ஒழிச்சு வச்சதுனால அது காயவே இல்லை. அது காயாததுனால இன்ஃபெக்ஷன் நிறையா வந்தது. இன்ஃபெக்ஷன் நிறையா வந்ததுனால பெண்களுக்கு வந்து அந்த யூட்ரைன் ட்ராக்ல, யூரினரி ட்ராக்ல, அப்புறம் அந்த ரீப்ரொடக்டிவ் ட்ராக்ல டிபி வந்துருச்சு. அந்த காலத்தில் நிறைய பெண்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழாய் அடைச்சிக்கிச்சு, அதனால குழந்தை பிறக்கலன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபெலோப்பியன் டியூப் சினை அந்த குழாய் வந்து பிளாக் ஆயிடுச்சுன்னா ஒரு குழந்தை பிறக்காது. ஏன்னா கர்ப்பப்பையிலேருந்து முட்டை உருவாது, அந்த முட்டை வந்து சினை குழாய் வழியாக தான் கர்ப்ப பைக்குள்ளே வரணும். இந்த சினை குழாய் ரெண்டுமே பிளாக் ஆயிடுச்சுன்னா முட்டை உற்பத்தி ஆனாலும் உள்ளே வர முடியாதுன்றதுனால அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்காது. அப்போது இது தவிர நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த பெண்களுக்கு வந்தது. ஏன்னா ஒரே குளத்துல போய் குளிக்கிறாங்க, எல்லா பெண்களும் ஒரே டைமில் புழங்குறாங்க, இது மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்குது. ஆனால் அதை பற்றி பேச மாட்டாங்க, ஏன்னா இது வந்து ரொம்ப டேபு சப்ஜெக்ட்.
இப்படியே தான் பெண்கள் எல்லா நாட்டிலும் இருந்துட்டு இருந்தாங்க. பெண்கள் இதை பற்றி ஆண்கள் கிட்ட சொல்லவும் இல்லைன்றதுனால, ஒரு கிராஸ் கம்யூனிகேஷன் நடக்கலைன்றதுனால அவங்க மட்டும் சைலன்ஸில் சஃபர் பண்ணுறாங்க. அப்போ பெண்களுக்குள்ள ரெண்டு வகையான பெண்கள் இருக்காங்க. பெண்மை உள்ள பெண்கள், ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பெண்கள். சில பெண்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண் ஆதிக்கத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதே பெண்ணாக தான் இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பாட்டி, அந்த வீட்டில் இருக்கிற ஒரு மூ மூத்த அண்ணி, அந்த வீட்டில் இருக்கிற முதல் பெண், அந்த வீட்டில் இருக்க யாராவது ஒரு பெண் வந்து இந்த ஆணை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னா அவனுக்கு நல்லா ஜால்ரா அடிக்கணும். அவன் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவன் பாயிண்ட்லாம் நம்மளே பேசிட்டோம்னா அப்போ அவன் பவர் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆணை சும்மா ஒரு டம்மியாக நிற்க வச்சுட்டு அந்த ஆண் பின்னாடி இந்த பெண் ஆதிக்கம் செய்வாங்க. அப்போ இந்த பெண் எப்படி ஆதிக்கம் செய்வாங்கன்னா, அந்த வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்கல்ல, இதில் யாரை ரொம்ப ப்ராமிசிங், யார் நல்லா டெவலப் ஆகக்கூடிய பெண்ணோ அந்த பெண்ணை இந்த இந்த சீனியர் பொண்ணுக்கு பிடிக்காது. எனக்கே நீ போட்டியாக வருவ போல இருக்கே, உன்னை இப்பயும் ஒரு தட்டு தட்டாதான் நீ வேலைக்கு ஆவேன்னு சொல்லிட்டு அந்த ஜூனியர் பெண்களை இந்த சீனியர் பெண்கள் ஆணை பயன்படுத்தி, அவர் திட்டுவார், அண்ணன் சொல்லுவார், அப்பா சொல்லுவார், தாத்தா சொல்லுவார், அங்கிள் சொல்லுவார், டீச்சர் சொல்லுவார், நம்ம குரு மரகுருமார் மத குருமார் சொல்லுவார், நம்ம ஜாதியில சொல்லுவாங்க, நம்ம ஊர் தலைவர் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு ஆணை டம்மியாக வச்சுப்பாங்க. இந்த பெண்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் உட்காரணும், அந்த சிரிக்கக்கூடாது, காலை விரிச்சின்னு உட்காரக்கூடாது, காலை மடக்கி உட்காரணும், இப்படிதான் இருக்கணும், இந்த மூணு நாள் இப்படி இருக்கணும், நாலாவது நாள் இப்படி இருக்கணும், அந்த பண்டிகை எப்படி கொண்டாடணும், எல்லாம் இந்த பெண்கள் சொல்றது எதுக்காக? ஏன்னா அவங்களுக்கு ஆதிக்கம் வேணும். ஒரு ஆண் ஆதிக்கம் செய்யும்போது நமக்கு அப்பட்டமா தெரியும், இவர் ஓவரா பேசுறாரு அப்படின்னு அந்த அங்கிளையோ அந்த அண்ணாலையோ நம்ம கண்டுபிடிச்சிருவோம். பெண் ஆதிக்கம் செய்யும் போது நமக்கு தெரியாது நம்மளை ஆதிக்கம் பண்றாங்கன்னு. அவங்க நமக்கு தான் கரெக்டாக சொல்றாங்க, நம்ம தான் மக்கா இருக்கும் போல இருக்கு, நமக்கு தெரியவே இல்லையா, நமக்கு சமைக்கவே வரலையே, நம்ம நடத்தவே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட ஆதிக்கத்தை ஊடுருவி பார்க்குற தன்மை பெண்களுக்கே கிடையாது. ஏன் பெண்களுக்கு பெண்ணோட ஆதிக்கத்தை ஊடுருவி பார்க்க தெரியாதுன்னா, இந்த சீனியர் கரெக்டாக தான் சொல்லுவாங்கன்னு இருக்கும். இந்த ஆதிக்கம் செலுத்துகிற பெண்கள் அவ்வளோ அழகாக நடிப்பாங்க. உனக்காக தான் சொல்கிறேன், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம குடும்பத்தில் இப்படி தான் ரூல்ஸ், இது தெரிஞ்சுக்கலன்னா நீ தான் கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி சொல்லியே அந்த பொண்ணை மொக்கையாக்கி விட்டுருவாங்க. ஸோ இப்போ இந்த ஆண் ஆதிக்கம் அப்படின்ற வார்த்தையை கண்டுபிடிக்கிறதே, அந்த உருவாக்குறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் இல்லை. அந்த ஆண்களுக்கு தெரிய கூட தெரியாது நம்மளை வச்சு இப்படி கேம் ஆடுறாங்க, அவங்க பாட்டு கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாங்க, இவ்வளோ நடக்குதுன்னு கூட ஆண்களுக்கு தெரியாது. அந்த ஆணை வைத்து ஆதிக்கம் செய்வது யாருன்னா இன்னொரு இன்செக்யூரான பெண். அப்போ இந்த பெண் தான் இவ்வளோ சொல்லி அந்த ஆணை டெவலப் பண்ணி ஊதி பெரிய ஜெயண்ட் ஆக்கிட்டாங்கல்ல, மேக்னிஃபை பண்ணி அவ்வளோ பெரிய ராட்சசன் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள்கிட்ட போய் சொல்லணும்ல, இந்த பாரு உன்னை ராட்சசனா வச்சு உன்னை வச்சு நான் கேம் ஆடுறேன், நீ போய் ஏதாவது ஏடா கூடமா மாட்டி விட்றாத, அப்படியே மெயின்டைன் பண்ண, உன் கெத்தை மெயின்டைன் பண்ண அப்படின்னு சொல்றது யாருன்னா இந்த பெண் போய் சொல்லுவாங்க அந்த ஆண்கிட்ட, இந்த பாருங்க இப்படிலாம் நான் சொல்லி வச்சிருக்கேன், நீங்களும் ஆமான்னு சொல்லிடுங்க, நீங்களும் தெரியாத மாதிரி நடந்துக்கோங்க, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த ஆண் என்ன நினைக்கணும், என்ன இவன் என்னவோ பண்றாளே நமக்கு பின்னாடி நினைக்கணும்ல. ஆனால் ஆண் என்ன என்னவோ சொல்றா, சரிம்மா நான் அப்படியே சொல்லிடுறேம்மா அப்படின்னு ஆக்சுவலி பாசிட்டிவாக கோஆப்ரேட் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த கேம் எத்தனை பேர் எப்படி எப்படி ஆடுறாங்க பாருங்க.
So in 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 context with menstruation, அப்போ அந்த ஆதிக்கம் செலுத்துகிற அந்த பெண் வந்து அந்த சின்ன வயசுக்கு அந்த பெண்கிட்ட சொல்லுவாங்க, இனிமே அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீ ஓடி ஆடி விடலாம் நினைக்காத, மத்த மேல எல்லாம் நினைக்காத, குதிக்கலாம் நினைக்காத, அட்டக்க ஒட்டக்கமா இனிமே பொம்பளை மாதிரி இருக்கணும் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அப்போ இந்த பெண் ஓகே இப்படிதான் போல இருக்கு அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு இருந்த சூழ்நிலை, அன்னைக்கு அந்த பெண்களுக்கு பெரிய ஃப்ரீடம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு அவங்க யூஸ் பண்ண அந்த துணின்றது டபக்குன்னு கழண்டு விழுந்துரும். அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து அதை விழுந்துட்டா பெரிய அசிங்கம், இது கூட ஒழுங்கா வச்சுக்க தெரியல, நீ எல்லாம் என்னத்த குடும்பம் நடத்தின்னு கேட்டுருவாங்கன்றதுனால அந்த பெண்கள் பயந்து பயந்து அடங்கி அடங்கி இதுக்கு பயந்து அவங்களோட வாழ்க்கையில சென்ட்ரல் திங் என்னவா இருக்கணும், ஐயோ இந்த மாசம் பீரியட்ஸ் வரும், எப்படியாவது அதை எப்படியாவது சமாளிக்கணும். கல்யாணம் ஆயிட்ட பிறகு ஐயோ இந்த மாசம் பீரியட்ஸ் வராதோ எப்படியாவது சமாளிக்கணும், மறுபடியும் பிரெக்னென்ட் ஆகி தொலைச்சோம்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரூ அவுட் their life அவங்க எதை பார்த்து பயப்படுறாங்கன்னா பீரியட்ஸ்ன்னு அந்த மூணு நாலு அஞ்சு நாளை பார்த்து அவங்க எப்போ பார்த்தாலும் அதை கவனிச்சிட்டே இருப்பாங்க. அதனால தான் இப்போ ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, முதல் முதல்ல இந்த ஏர்த்தோட சைக்கிளை, மூனோட சைக்கிளை, மேக்ஸை கண்டுபிடிச்சது யாருன்னா பெண்கள். பெண்கள் ஏன் மேக்ஸை கண்டுபிடிச்சாங்க? ஏன்னா அவங்க கணக்கு வச்சுனே இருக்காங்க. போன தடவை எப்போ வந்தது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பதினெட்டு இருபதாச்சு, ஓகே அடுத்தது வரப்போகுது அப்படின்னு அவங்களுக்கு பதட்டமாக இருந்துகிட்டே இருக்கிறதுனால இதை யோசிச்சு யோசிச்சு தான் அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாம் அப்போ நடந்தது. வேர்ல்டு வார் ஒன் அண்ட் டூக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் வந்துருச்சு. தனித்தனியாக நிறைய சயின்ஸ் டெவலப் ஆச்சு. ஃபர்ஸ்ட்டு காட்டன், அதை வந்து பேண்டேஜாக யூஸ் பண்ணலாம், வாரில் ட்ரெஸ்ஸிங் யூஸ் பண்ணலாம், வூண்டு ட்ரெஸ்ஸிங், சர்ஜிக்கல் ட்ரெஸ்ஸிங் யூஸ் பண்ணலாம், அதை நல்ல ரத்தத்தை உறிஞ்சுது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் காஸ் கண்டுபிடிச்சாங்க. காஸை வச்சு அதை ஒரு தடவை சுற்றணும்னா அது ரத்தத்தோட ஒட்டிக்காது. ஏன்னா நீங்கள் ட்ரெஸ்ஸிங், சர்ஜிக்கல் ட்ரெஸ்ஸிங் பண்ணீங்கன்னா ஒருத்தருக்கு வூண்டு இருக்குது, அதில் நம்ம பிளட்டை வச்சு காட்டனை வச்சு அமுக்கிட்டோம்னா அந்த பிளட்டு ட்ரை ஆகிட்ட பிறகு அந்த காட்டன் எடுக்க முடியாது. எடுத்து அது ஒட்டிக்கும், செம்ம வலி வலிக்கும், இன்னும் கொஞ்சம் பிச்சுக்கிட்டு ஸ்கின் வெளில வந்துடும். அதனால காட்டன் அடியில் காஸ் போட்டு காஸ் மேலே தான் நாங்கள் காட்டன் வச்சு கட்டுவோம். அப்போ இதெல்லாம் ஒன்று ஒன்றும் இப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக தெரியுது. ஆனால் அப்போ ஆரம்ப காலத்தில் every thing is a new லேர்னிங்கிறதுனால ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா லேயர் லேயராக கற்றுக்குறாங்க. கோடெக்ஸ்னு ஒரு நிறுவனம் தான் முதல் முதல்ல காட்டனை பிளட் அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குன்றதுனால இன்னொரு பிளட் எது, ஓகே சானிட்டரி பிளட்டு, உமனுக்கும் பிளட் வருதுல்ல மாதம் மாதம், அவளுக்கும் கொடுப்போமே அப்படின்னு முதல் முதல்ல அதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கும் போது அவங்களுக்கு அந்த காலத்தில் லேடிஸ்லாம் அண்டர்வேர் போடலை, ஒரு பேண்டி ஜட்டி போட்ட பழக்கம் ஆண்களுக்கும் கிடையாது பெண்களுக்கும் கிடையாது. அதுவும் இந்தியா மாதிரி கல்ச்சரில் வந்து நம்ம இப்போ ஏசியில் உட்காரும் போது இல்லை ஃபேன் அடியில் உட்காரும் போது ட்ரெஸ் போடுறது மேக் சென்ஸ். ஆனால் நீங்கள் கிராமத்தில் வயல்வெளியில் இருக்க பெண்கிட்ட ட்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அது எப்படி இருக்கும்? அவங்க குனிஞ்சு நாற்று நடுறாங்க இல்லை அறுப்பு அறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு அதை செய்ய முடியுமா?
இதுவே ஒரு அ- அச்சுறுத்தலாக இருக்கும். இதை போட்டுன்னா எப்படி அவங்க வேலை செய்வாங்க? ஸோ அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மினிமலாக வச்சுக்கிறது தான் மேக் சென்ஸ். இது நம்ம பிரிட்டிஷ்காரன் அவங்க ஊரில் இருக்க குளிருக்காக உருவாக்குன காலர் அண்ட் ஷர்ட்டை நம்ம போட்டுருக்கோம். இப்போ இது ஒரு ப்ரிவிலேஜ். எப்போ போட முடியும்? எனக்கு வேர்க்கவே வேர்க்காதுன்றப்போ போட முடியும். நானே ரொம்ப கஷ்டமான வேர்க்கிற வேலை செய்யும்போது இந்த ட்ரெஸ்ஸு போட முடியாது. அப்போ அதுக்குன்னு வேறு ட்ரெஸ்ஸோ இல்லை அதுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ண வேண்டியது இருக்கும். அப்போது அந்த காலத்தில் பெண்கள் நாப்பி டயப்பரோ ஜெட்டியோ போடலைன்றதுனால முதல் முதல்ல சானிட்டரி நாப்கின் உருவாகும் போது ஒரு எலாஸ்டிக் பேண்ட் வச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, அந்த காலத்து கேர் ஃப்ரீ அப்படி தான் வரும். ஈவன் டெலிவரி ஆன லேடிஸ்க்கு ஜட்டி போட முடியாது, ஏன்னா தையல் போட்டிருப்பாங்கன்றதுனால இப்போ கூட டெலிவரி ஆன லேடிக்கு கேர் ஃப்ரீ மாதிரி சானிட்டரி நாப்கின் கொடுப்பாங்க. இடுப்பில் நாடா மாதிரி ஒரு எலாஸ்டிக் பெல்ட் இருக்கும். அதில் இந்த சானிட்டரி நாப்கினை மாட்டி விட்டுட்டு அப்படி தான் அந்த லேடிஸ்க்கு even now we give them sanitary napkin like that. அது ஓகே, அது ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டு. இந்த பெண்களுக்கு சுத்தமான ஃப்ரெஷ் டிஸ்போசபிள் சானிட்டரி நாப்கின் முதல் தடவை கிடச்சிது. அதை போட்டுட்டு கொஞ்சம் அவங்களால மொபைலாக இருக்க முடிஞ்சுது. அதுக்கு பேரலாக இன்னொரு டெவலப்மெண்ட் என்ன நடந்ததுன்னா, வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் கட்டுற க- கலாச்சாரம் எல்லாருக்கும் வந்தது. இதெல்லாம் சேர்ந்து நடக்கும்போது தான் it make sense. தனித்தனியாக இருந்தால் it doesn't make sense. அப்போ வீட்டுக்குள்ளே பாத்ரூம்ன்றது அந்த காலத்தில் ஈவன் now நீங்கள் கிராமப்புறங்களில் போனீங்கன்னா பாத்ரூம்ன்றது அசிங்கமான இடம், சின்னதாக இருட்டாக கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் வந்து குளத்துக்கு போகிறது இல்லை வெளிக்கு போகிறது தான் நேச்சுரல். பாத்ரூம்ன்றது இதுக்கெல்லாம் யாராவது கக்கூஸ் ஒருத்தங்க கட்டுவாங்களா, அதை வீட்டுக்குள்ளே யாராவது கக்கூஸ் கட்டுவாங்களா அப்படின்ற மாதிரி ஈவன் திட்டுறதுக்கு கூட கக்கூஸ்ன்ற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. It's suppose to be a bad word, but actually அது தமிழும் கிடையாது, அது போர்ச்சுகீஸ் போர்ச்சுகீஸ் வேர்டு கக்கூஸ் அப்படின்றது. அப்போ அவங்க நிறைய கல்ச்சர்ஸோட நம்ம மிங்கில் ஆகும்போது we are getting these words. So அப்போ ஒரு பெண் வந்து டாய்லெட்டுக்கு போகிறது, அங்கே போய் இருக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் மினிமம் அமௌண்ட் டைம் தான் பாத்ரூமில் செலவு பண்ணணும். அது ஜஸ்ட் எமர்ஜென்சிக்கு மட்டும்தான்ற கலாச்சாரம் இருக்கும். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சென்னையில் நான் from the beginning I mean Chennai. So Chennai எப்படி இவால்வ் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியும். திண்ணை வீடு இருக்கும், அப்புறம் ஒன்று குடித்தனங்கள் இருக்கும். அந்த ஒன்று குடித்தனங்கள் இருக்க வீட்டிலலாம் நாலு ஃபேமிலிக்கு ஒரு பாத்ரூம், ஒரு டாய்லெட், ஒரு வாஷ்ரூம் இருக்கும், தனித்தனியாக இருக்கும், சேர்ந்து கம்பைண்டாக இருக்காது. அந்த நாலு ஃபேமிலியில் எத்தனை பேர்? அந்த காலத்துலலாம் அஞ்சாறு பேர் இருப்பாங்க ஒரு வீட்டில். ஒரு வீட்டில் எட்டு குழந்தை இருக்க வீடெல்லாம் இருக்கும். அப்போ அவங்க ரேஷன் பண்ணி தான் போக முடியும். இத்தனை மணிக்கு இந்த ஃபேமிலி போகணும், அத்தனை மணிக்கு அந்த ஃபேமிலி போகணும் அப்படின்னா பாத்ரூம் இருந்தாலும் அந்த லீஜராக யூஸ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்காதுன்றதுனால ஸ்டில் அண்ட் சானிட்டரி நாப்கின் அந்த காலத்தில் விலை ஜாஸ்தி. அது பார்க்க அழகாக பூவெல்லாம் போட்டு கேர் ஃப்ரீன்னு நடு சென்டரில் வச்சுருப்பாங்க எல்லா மளிகை கடையிலையும். ஆனால் அது விலை ஜாஸ்தின்றதுனால என்னைக்கோ ஒரு நாள் அது யூஸ் பண்ணலாம், மற்ற டைமில் துணி இருக்கா கிழிச்சிக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அதற்கு அப்புறம் வந்த காலத்தில் விமனுக்கு எஜுகேஷன் வந்தது. விமன் வந்து தானாகவே தன் தனக்கு வேண்டிய பொருளை வாங்குற ஒரு மனப்பான்மை வந்தது. அதற்கப்புறம் முப்பத்தஞ்சு ரூபா தானே ஒரு சானிட்டரி நாப்கின் பாக்கெட்டு, ஒரு ஒரு மாதத்துக்கு எனக்காக ஒரு முப்பத்தஞ்சு ரூபா செலவு பண்ண மாட்டீங்களா, வாங்கிக்கலாம் ஒரு சானிட்டரி நாப்கின் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சானிட்டரி நாப்கின் யூஸ் இந்தியாவில், அதுவும் இந்தியா மாதிரி டெவலப்பிங் நேஷனில் பரவ ஆரம்பிச்சுது. அப்புறம் இந்த பேண்டி வேர் பண்ணுற கலாச்சாரம் வந்த பிறகு பேண்டிலே நாப்கினை ஒட்டிக்கலாம், அந்த அடிசிவ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ ஒட்டிக்கலாம், ஒட்டினாலும் பிரச்சனை இல்லை அப்படின்றது வந்தது. அந்த ஒட்டினா பிரச்சனை இல்லைன்றதுல வந்து பெண்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் வந்தது. அப்போ அது ஒட்டலாம், அதை நகராது, அதை அகண்டுடாது, நம்ம ஓடலாம், ஒடியாரலாம், எது மேலாவது ஏறலாம், இறங்கலாம், ஒரு பைலட் ஆகலாம், ஒரு டாக்டர் ஆகலாம், ஒரு நர்ஸ் ஆகலாம், ஒரு டீச்சர் ஆகலான்ற கெப்பாசிட்டி பெண்களுக்கு அப்போ வந்தது. அதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு காமனான திங் என்ன நடக்கும்னா, ஒரு அக்கா முன்னாடி போவாங்க, பின்னாடி ஒரு பொண்ணு அந்த அந்த பெண்ணோட பேக் சைடை பார்த்துட்டு கரை பட்டிருக்கா படலையான்னு சொல்லுவோம். கரை படலைன்னா அந்த பொண்ணு கான்ஃபிடென்ட்டாக நடக்கும். கரை பட்டிருக்குன்னா அந்த பொண்ணு பயந்து போய் பாத்ரூம் எங்கே பாத்ரூம் எங்கேன்னு தேடும். அதுவும் ஸ்கூல்ல எல்லாம் பாத்ரூமே நல்லா இருக்காது, அதில் தண்ணியே இருக்காது. ஸ்கூலை விடுங்க, காலேஜ்லேயும் அப்படிதான் இருக்கும். எந்த காலேஜ் போனாலும் மெடிக்கல் காலேஜ் உட்பட அங்கே பாத்ரூம் இருக்காது, பாத்ரூம்ல தண்ணி இருக்காது. அப்போ விமன் எல்லாம் அந்த பீரியட்ஸ் வந்ததுன்னா எப்படியா கட் அடிச்சுட்டு மூணு நாள் லீவ் எடுப்போம். இல்லை கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் பாத்ரூம் இருக்கும்ல, அந்த பாத்ரூம்ல தண்ணி வரும்ல, அந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல் போனால் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பிரச்சனை இருக்கும். இது ஆண் உலகத்துக்கு தெரியாதது. ஆண்களுக்கு என்ன, அவங்களுக்கு பிஸ் அடிக்கணும்னா ஏதாவது மரத்தடியில் போய் நின்று அப்படியே அப்படியே பிஸ் அடிச்சுட்டு வந்துடலாம். கேர்ள்ஸ் வந்து அவ்வளோ கஷ்டம். நாங்கள் நான் வாழ்ந்தது ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்ஸ் சினாரியோ இல்லை, ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பேட் டாய்லெட்ஸ் இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்குள்ளே டாய்லெட் இருக்கும். அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஏன்னா போகிறவங்க, ஏன்னா நம்ம ஊரில் பாத்ரூம் வந்து அசிங்கமான இடம்ன்றதுனால யாரும் உள்ளே போய் பாஸ் பாஸ் பண்ண மாட்டாங்க, வெளியிலே பாஸ் பண்ணி வந்துடுவாங்க. அப்போ அது உள்ளேயே போக முடியாது, வாசல்லே எல்லாம் எல்லா வேலையும் பண்ணி வச்சிருப்பாங்கன்றதுனால அது ஒரு கொடுமையாக இருக்கும். சரி பே டாய்லெட் போகலான்னா அது காசு கொடுக்கணுன்றதுனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரவங்க ஏழையாக தானே இருப்பாங்க, அங்கே காசு கொடுக்க முடியாதுன்றதுனால கார் பார்க்லலாம் லேடிஸ் உட்காந்து பிஸ் அடிச்சுன்னு இருப்பாங்க. ரெண்டு காருக்கு நடுவில் யாரும் போக மாட்டாங்கன்னா அந்த கேப் இருக்கும்னா அங்கே போய் லேடிஸ் ஏதாவது நின்றுட்டு இருந்தாங்கன்னா யாரும் போக மாட்டாங்க. அந்த லேடி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் தான் போய் கார் எடுக்கணும், அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இப்படி bathroom, elastic, little little things put together தான் விமனுக்கு ஃப்ரீடம் கிடைக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலை என்னன்னா, we have sanitary napkins with with wings. விங்ஸில் என்ன அட்வான்டேஜ்னா, முன்ன விங்ஸ் இல்லாத சானிட்டரி நாப்கின்ல லைட்டாக கொஞ்சம் நகர்ந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்டெயின் வெளில வந்துடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேர்ள்ஸ் வந்து ஸ்டெயின் ஆச்சா ஸ்டெயின் ஆச்சான்னு யோசிச்சுட்டே இருக்கதான் அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் ஃபுல்லாக இருக்கிற ப்ரீ ஆக்குபேஷன்றதுனால இப்போ அது நகர்ந்தா கூட ஸ்டெயின் ஆகாது. ஒருவேளை அந்த பேண்டி நகர்ந்தாலும் அந்த விங்கில் அதுக்கு கேட்ச் ஆகிடும்ன்றதுனால இப்போ விமனுக்கு டோட்டல் ஃப்ரீடம். எதுல வேணால் ஏறலாம், குதிக்கலாம், ஓடியாடலாம், என்ன பண்ணாலும் தேர் கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அண்ட் இன்னைக்கு இருக்கிற கேர்ள்ஸ் சில்ட்ரன் வந்து குழந்தையிலேருந்தே டயப்பர் போட்டு பழகுறாங்க, குழந்தையிலேருந்தே ஜெட்டி போட்டு பழகுறாங்க. அது புது லேர்னிங் இல்லை.
அவங்க பாட்டி எல்லாம் வந்து ஜட்டி போடணுன்றதுனா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஐயோ இதெல்லாம் என்ன போட சொல்றியே, எனக்கு பழக்கமே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ மூணு நாலு தலைமுறையில நம்ம என்னென்ன புதுசாக கற்றுருக்கோம்னா ஃபர்ஸ்ட் ஜட்டி போட கற்றுக்குறோம். அதனால இன்னைக்கு இருக்கிற பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பொண்ணு வயசுக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த இடத்துல உட்காரு, உலக்கைக்கு பின்னாடி உட்காரு, பேய் வர ஒன்று பிடிச்சிக்குவோம், அப்படிலாம் மாமா வந்து சீருக்கு செய்யணும், மாமா பையன் வந்து சீர் செய்யணும், இதெல்லாம் நம்ம சொல்றதே இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு பெண் வயசுக்கு வந்தா பெரிய வலை வெள்ளம் கட்டி என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டா நாளையிலேருந்து பொண்ணு கேட்க வாங்கன்னு ஒருத்தர் சொன்னா அதை நம்ம பிற்போக்குன்னு நினைக்கிறோம். யாராவது பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு போய் இதெல்லாம் பண்ணுவாங்களா? இது என்னது இது அசிங்கமா, அந்த காலத்து மாதிரி காட்டுவாசி மாதிரி, சும்மா கம்முன்னு இருங்க, ஸ்மெல்லெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேய் பிசாசுலாம் வந்து பிடிக்காது, மஞ்சள் எல்லாம் கொட்டணும் தலை மேலன்னு அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம வேற மாதிரி அதை ஹேண்டில் பண்றோம். பட் ஈவனும் வெளிநாட்டில் இருக்க தமிழர்கள் என்ன பண்றாங்கன்னா, இப்போ சென்னையிலலாம் யாரும் இதை பெருசா விமர்சையாக கொண்டாடுறது இல்லை. அவங்க வீட்டில் பெரியவங்க ஃபோர்ஸ் பண்ணாதான் கொண்டாடுறாங்க. ஆஸ் யங் கப்புள்ஸ் யாருக்கும் அப்படி செய்யணும்னு தோணலை. ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் ஈவன் now பொண்ணு வயசுக்கு வந்துருச்சுன்னா தாவாணி கட்டுறதுக்கு ஒரு செரிமனி, ஒரு மயில் மேலே உட்கார வச்சு அந்த குழந்தை படாத பாடுபடுத்தி அந்த பொண்ணுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு வயசான பாட்டி மாதிரி ட்ரெஸ் பண்ணி விட்டு எல்லா நகையும் அந்த குழந்தைக்கு போட்டு விட்டு பத்தியா எங்கள் பொண்ணு வயசுக்கு வந்துட்டான்னு காமிச்சிக்கிறது. Even now they do it. But actually அந்த பெண்களுக்கு இருக்கிற சௌகரியம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்ல ஒரு பொண்ணு இப்போ வயசுக்கு வந்துருச்சுன்னா அவள் ஏற்கனவே அண்டர்வேர் யூஸ் பண்ணுறான்றதுனால அவள் just she has to stick something on to the underwear. அது அவளுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாகவே தெரியுது இல்லை. அவள் ஸ்டிக் பண்ணிட்டு என்றைக்குமே நடக்கிற மாதிரி எதுவும் பெரிய un it's not a very special day, it's uneventful day மாதிரி அந்த குழந்தையால அதை டீல் பண்ண முடியுது. அதனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய இன்ஹிபிஷனாக இல்லை. ஐயோ கரைப்பட்டுருமா, நான் போகணுமா வரணுமா எதுவும் இல்லை, சைக்கிள் ஓட்டணுமா ஓட்டுறேன், மரத்து மேலே ஏறணுமா ஏறுறேன், எல்லாம் செய்கிறேன்னு இந்த பெண்கள் சொல்கிறாங்க. அப்போ we have come to this stage. அப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது திரும்ப வாழ்க்கை எப்படி வந்து சுற்றி வருதுன்னா, இந்த சானிட்டரி நாப்கின்றது இக்கோ ஃப்ரெண்ட்லி கிடையாது. இதை போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா பேப்பரில் சுற்றி டஸ்ட்பினில் போடுவீங்க, இதெல்லாம் போய் லேண்டு ஃபில்ல போய் அடையுது, அது வந்து நேச்சருக்கு நல்லது இல்லைன்றதுனால மறுபடியும் washable disposable sanitary napkin use பண்ணுங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இது இந்த குழந்தைகிட்ட போய் பன்னெண்டு வயசு குழந்தைகிட்ட போய், முன்னையாவது பதினாறு வயசுல பதினஞ்சு வயசுல பெண்கள் வயசுக்கு வருவாங்க. இப்பெல்லாம் பத்து வயசுல பதினோரு வயசுல குழந்தைங்க வயசுக்கு வந்துடுறாங்க. வெரி யங், அவங்களுக்கு மூளை டெவலப் ஆகிறதுக்குள்ள ரீப்ரொடக்ஷன் டெவலப் ஆயிடுது. அப்போ அது அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியல. நம்மளோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம மூளையை கடனாக கொடுக்காம அந்த குழந்தைக்கு அதை டீல் பண்ண தெரியாது. அந்த குழந்தைகிட்ட போய் என்னம்மா துவைச்சி போடுவோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் அருவருப்பாகவும் இருக்கு, என்ன இதை கழுவ சொல்றியேன்னு அது சொல்லும். இப்போ யார் கழுவி தருவா? இந்த அம்மா திரும்ப அடிமையாயிடுவாங்க. நான் பூமி தாயை காப்பாற்றணும்னா இந்த தாயை மறுபடியும் அடிமையாகணும். அப்போ எந்த தாயை காப்பாற்றிக்கிறது, முதல்ல என்ன நான் காப்பாற்றிக்கிறேன்ற பாயிண்ட் ஆஃப் வியூக்கு தான் அம்மாக்கள் வராங்க. அப்போ அடுத்த ஆப்ஷன் பெண்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்னா, மென்ஸ்ட்ரல் கப்புன்னு கொடுக்கணும். இப்போ நிறைய வளர்ந்த பெண்கள் சொல்கிறது என்னன்னா, மென்ஸ்ட்ரல் கப் ரொம்ப ஈஸியாக இருக்குது, எதுக்கு சானிட்டரி நாப்கின்லாம் போட்டுட்டு, இந்த கப் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஹோல்டு பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி யங் சில்ட்ரனுக்கு நம்ம மென்ஸ்ட்ரல் கப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா அது இன்டர்னலாக போய் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஒரு குழந்தைக்கு எப்படி அதை ஃபிக்ஸ் பண்ண தெரியும்? அண்ட் எப்போவுமே மெடிசனில் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் வாய் வழியாக மாத்திரை சாப்பிட டைம் இருக்கும்போது, வாய்ப்பு இருக்கும்போது, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஊசி போடக்கூடாது, இன்வேசிவ் ப்ரொசீஜரே பண்ணக்கூடாது, நான் இன்வேசிவ் ப்ரொசீஜர். நம்ம எதுவுமே உள்ள ஊசி போட்டோ இல்லை உள்ள எதுவும் சொருவியோ அதெல்லாம் பண்ணக்கூடாது, இயற்கையோடயே இருக்கணும், மேலாக தான் பண்ணணுமே தவிர do not enter the system அப்படின்றது தான் எங்களுக்கு இருக்கிற படிப்பினை. ஸோ மெடிக்கலி எங்களை யாராவது கேட்டால் ஒரு adult woman who's who can take care of her செல்ஃப்னா menstrual cup okay. Young children புதுசாக வயசுக்கு வந்த குழந்தைங்களுக்குலாம் அதை நாங்கள் சஜஸ்டே பண்ணுறதில்ல. சானிட்டரி நாப்கின் தான் ஆப்ஷன் நம்பர் ஒன். சானிட்டரி நாப்கின்றது இந்த நூறு வருஷங்களில் நூற்றி இருபத்தி நாலு வருஷத்தில் பெரிய அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. மேபி இன் ஃபியூச்சர் நம்ம எதிர்பாராத புது மாற்றங்கள் ஏற்படலாம். இப்போவே முன்ன ரொம்ப பல்கியாக இருக்கும் சானிட்டரி நாப்கின், இப்போ அல்ட்ரா தின்னு, சூப்பர் தின்னு எல்லாம் வந்துருச்சு, நிறைய சூப்பர் அப்சார்பன்ட் மெட்டீரியல்ஸ் வந்துருச்சுன்றதுனால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ரொம்ப சுலபமாக வேர் பண்ணக்கூடிய விஷயங்களா சானிட்டரி நாப்கின் ஆயிடுச்சுன்றதுனால இன்னைக்கு இருக்கிற யங் கேர்ள்ஸ் வயசுக்கு வரும்போது அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாகவே இல்லை. எதுக்கு நம்ம ஓவரா சீன் பண்ணுறாங்க, இப்போ என்ன ஆயிடுச்சு, சாதாரண நாள் தானே அப்படின்னு அந்த குழந்தைகள் அவங்க சயின்ஸை ஏழாவது எட்டாவதுலேயே படிச்சிடுறாங்கன்றதுனால they're able to absorb everything very easily. So இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு it is already a given, கன்வீனியன்ஸோட பிறக்கிறாங்க, ப்ரிவிலேஜோட பிறக்கிறாங்க. பட் இந்த ஹிஸ்ட்ரின்றது நம்ம அந்த அந்த குழந்தைங்களுக்கு சொல்லதான் வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த இந்த இடத்துக்கு நம்ம ஈஸியாக வந்து சேரல, நம்ம உஷாரா இல்லைன்னா திரும்ப துணியை கொடுத்து அம்மா வச்சுக்கோ இதுதான் நேச்சருக்கு சொல்லுவாங்க. அதற்கு நிறைய விலைகள் இருக்குது, அதுக்கு நிறைய கான்சிக்வன்ஸ் இருக்குது, அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். இனிமேல் we can only go forward, we should not go பேக்வேர்டுன்றதை நம்ம எல்லா விமனுக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது.